This video is powered by Rapido Bike Taxi. Hi, இது நம்ம Madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸ் சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
Viswasam motion poster பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. Usually I'm not a Thala fan, but I'm still waiting for his movie.
அது மாஸ் தான், எப்பயும் போல தான்.
உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்களா?
தலைனாலே மாஸ் தான்.
தலை அது அதில் ஒவ்வொரு லுக்லேயும் எந்தெந்த மாதிரி நீங்கள் ரசிச்சீங்க தலையை?
தலை வந்து எல்லாரும் சும்மா நினச்சிட்டு இருந்தோம் மோஷன் போச்சுன்னா சும்மா தான் அப்படியே மோஷன் போச்சுமே காமிச்சிருவாங்க. ஆனால் கடைசியில் அவர் நடந்ததை காமிச்சு வேற ஆள் கொண்டு போயிட்டாங்க.
மோஷன் போஸ்டர் வேறு லெவலில் இருக்குனே. அதுலேயும் நம்ம தலை வந்து ஃபஸ்ட் டைம் மதுரைக்காரராக நடிச்சிருக்காரு. தூக்குத்தரனா அடாவடி சொல்லவே வேணாம். படம் வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு எதிர்பார்க்குறோம்.
ஃபீல் சொல்ல முடியாத அளவு இருக்குண்ணா.
சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு?
நான் என்ன முதல் பார்க்கும்போது ஏதோ சும்மா போட்டிருக்காங்க போல ஃபேன்ஸ் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அது வந்து அஃபிஷியலி ரிலீஸ்டாக இருந்துச்சு.
நொறுக்குதுனே படம்.
போஸ்டர் நல்லா தான் ப்ரோ இருக்குது. தலைனாலே எப்பவுமே மாஸ் தான். ஆனால் தளபதி ஃபேன் தான், பட் இருந்தாலும் தலையை பிடிக்கும்.
தளபதி ஃபேனாக இருந்தாலும் தலையை பிடிக்கும்.
ஆ, பிடிக்கும். இது தலை வேற மதுரைக்காரனார் நடிச்சிருக்காரு, அது ரொம்ப ஹைலைட்டாக இருக்க போகுது.
ரொம்ப ஹைலைட்டாக இருக்குன்றீங்களா? தலையோட கெட்டப்லாம் பார்த்துட்டு கதை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கதை கொஞ்சம் மாசாக தான் இருக்கும் போல். சிவா பண்ணியிருக்காரு, பார்த்தா தான் தெரியும் படத்தை.
He was looking good in that.
சரி, ஓகே. தலை வந்து மதுரைக்காரன் நடிச்சிருக்காங்க, அதை பற்றி உங்களோட ஃபீல் எப்படி?
ஆப்வியஸ்லி ப்ரௌடாக ஃபீல் ஆகுது. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்ப்போம் எப்படி இருக்கு.
தலை ஃபேனாக முதல்ல முதல்ல உள்ளதுக்கு ஒரு கிரிட்டிசிசம் வந்துச்சு ஃபோட்டோக்கு. இப்போ பேங்க் ஆன் டார்கெட் மாதிரி ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக் வந்து நிறையா ட்ரோல் பண்ணாங்க.
ஆமாம்.
அதை விட அதை காட்டிலும் இப்போ வந்துட்டு பெட்டராக கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபீல்.
எல்லாத்தையும் வாயடிக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க.
எல்லாருமே வாயடிக்கிற. அதில் உங்களுக்கு ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ண சீன் இது?
அட்ராக்ட் பண்ணுற அந்த ரொட்டேட்டிங் கிளாஸ், அந்த தீம் மியூசிக், இது போய் கடைசியில் வந்த அஜித்தோட ஃபுல் பெப்பர் சால்ட் இல்லாமல் ஃபுல் சால்ட்டாக வந்தார், அது நல்லா இருந்துச்சு.
சரி, தூக்குத்தோரனா அடாவடி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து உங்கள் ஃபீல் எப்படி இருந்துச்சு அதை கேட்குறப்போ?
அது அதான், அது குலசாமின்னு சொல்லுவாங்க, மதுரை காக்கிற சாமின்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்துச்சு. அந்த பூஸ் பம்ப்ஸ் எப்பயுமே இருக்கும் அஜித் ஃபேன்ஸுக்கு.
அந்த கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சா? தூக்குத்தோரன்ற டைட்டில் தலைக்கு வந்து ஆப்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நல்லா இருக்கும்.
செம்மையா இருந்துச்சு.
நல்ல லுக்கா வச்சு தெரியும் நம்மனே படத்தை செஞ்சிருக்காருன்னு.
சரி, எந்த லுக் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதுல?
எடுத்தோனே வர லுக்கு தானே.
எடுத்தோடனே வர லுக்குனா எந்த இதை சொல்ற?
நம்ம கண்ணாடி பறந்து வரும்ல.
கண்ணாடி பறந்து தலை மூஞ்சில உட்கார்றதா? உனக்குடா தம்பி எது பிடிச்சிருந்துச்சு?
அதே தானே, தலை தலை எந்த ரூபத்தில் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே, அதில் சொல்லவே வேணாம். தூக்குத்தரனா அடாவடி தான் எப்பயுமே. ஸோ இந்த பொங்கல் எப்பயுமே thala pongal தான்.
நம்ம மதுரை ப்ரோ, அதில் ஹெட்லைனே நம்ம மதுரை தான் வருது. அப்புறம் என்ன ப்ரோ?
பார்த்தோம் நல்லா இருக்கு. தம்பி நம்ம மிரட்டி விட்டுருக்காப்புல.
தம்பி நம்ம மிரட்டி விட்டாப்புல.
ஆமாம், தம்பி தான் வாய்ஸ் வாய்ஸே மிரட்டலா விட்டுருக்காப்புல.
சரி, அதில் வர டைலாக் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
தூக்குத்தோரன்ற பேர் கேட்டேன் அவ்வளோ.
அது செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தூக்குதுரைன்ற பேருக்கு அர்த்தம் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
காவல் தெய்வம், மதுரையில் காவல் தெய்வம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, அது வந்து தலைக்கு வந்து சூட்டான டைட்டிலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். அவருக்கு வந்து மிரட்டலாக இருக்கும்.
மிரட்டலாக இருக்குமா?
மெட்ராஸ் கையெல்லாம் பார்த்து மிரளுவாங்க, அதான் உண்மை.
மெட்ராஸ்காரங்க பார்த்து மிரளுவாங்களா? சரி, தலையோட எந்த லுக் வந்து உங்களுக்கு அந்த மோஷன் போஸ்ட்ல அட்ராக்ட் பண்ணுச்சு?
அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டு வர்றாருல தான் நல்லா இருக்கு.
அந்த கண்ணாடி கூலிங் கிளாஸ் வந்து உட்காருது.
கூலிங் கிளாஸ் தனியாக தரமாக இருக்கு.
சரி, மதுரைக்காரன் நடிச்சிருக்காரு தலை.
மதுரைனாலே கெத்து தானாங்க, அப்புறம் என்ன கவலை.
அதுக்கு உங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
பொங்கலப்ப பார்ப்போம். அதை வந்துட்டு
பொங்கலப்ப பா பாப்போன்றீங்களா பாப்பீங்கன்றீங்களா?
கண்டிப்பாக பார்ப்போங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷோ போவோம்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஷோ போவீங்க?
ஆமாம்.
நீங்க யார் ரசிகன்னு சொன்னீங்க?
விஜய் ரசிகருங்க.
பரவாயில்ல, தலைக்கான ஆதரவு கொடுப்பீங்க?
கண்டிப்பாக கொடுப்போம்.
தலையோட லுக் அதில் எப்படி இருந்துச்சு? அதாவது மாசான லுக்கு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அதை பார்க்குறப்போ ஃபீல் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. He was looking good, he looking good at this age also. It was nice.
சரி, அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்காம சர்ப்ரைஸ் அப்டேட் விட்டுருக்காங்க, அப்போ உங்க ஃபீல் எப்படி இருந்துச்சு?
ஸோ அதான் சர்ப்ரைஸ் ஆக்சுவலி.
அதான் சார் தலையோட சிம்பிளிசிட்டி எல்லாத்தையும் அப்படிதான்.
அது நல்லா தான் இருக்குது. நம்ம அது அது கணக்கு பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் மதுரைனால அஜித் தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நம்ம அதை கனெக்ட் பண்ணுறதில்ல. மொத்த வியூஸில் பார்க்கும்போது அஜித் எல்லாத்தையும் தட்டிட்டு போயிடுவார்.
ஸோ டீசர் வந்து சொல்லிட்டு வர்றதுனால இது கிடையாது, சொல்லாமல் வர்றது தான் கெத்து. அதுதான் தலை கெத்து.
அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லாமல் ஆளா போகிறோன்றீங்க?
ஆமாம், அதான்
அதான் தலை.
அதான் தலைன்றீங்களா? பரவாயில்ல, ஒரு தளபதி ஃபேன் வந்துட்டு இப்படி சொல்றீங்க. அவர் மதுரைக்காரரா இருக்கா, அப்போ உங்க ஃபீல் எப்படி இருக்கு அதை பார்க்குறப்போ?
மதுரைக்காரெல்லாம் அடிச்சு எட்டுலாம் அடிச்சிருக்காப்புல, அதே மாதிரி இந்த ஃபீல் திரும்ப கொடுப்பாரு எனக்கு எதிர்பார்க்குறோம் சிவாட்ட இருந்து.
உள்ளரிச்சிருச்சு போயிருச்சுன்ற தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது.
உள்ளரிச்சு போயிருச்சா உனக்கு?
மதுரைனாலே ஒரு மிரட்டல் தான். அதுவும் அஜித் அவர் அவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரு, அவர் மதுரையை கெத்தாக பண்ணுறாரு.
மதுரை மதுரைக்கு ஒரு கெத்து இருக்கும்னு சொல்றீங்களா? ம மதுரைக்காரர் நடிச்சிருக்காங்களா கெத்தாக நடிச்சிருப்பாருன்னு சொல்றீங்களா?
இல்லை, மதுரைன்னு சொன்னாலே கெத்து தான். அஜித் சார் வந்து வேற ஒரு அவர் ஒரு கெத்து, மொத்தத்துக்கு வேற லெவலில் இருக்கும்.
ஆனால் ரெண்டு கெத்தும் சேர்ந்துருச்சு, வேற லெவலில் இருக்குன்னு சொல்றீங்க.
ஃபீல் ரொம்ப என்ஜாய் தான்.
நீங்கள் பிரதர்?
நம்ம அண்ணன் நம்ம ஊரில் தானே இருப்பார்.
ப்ரோ வேற லெவலு ப்ரோ. நம்ம ரெட்ல இருந்து இப்போ வரைக்கும் வேற லெவலு ப்ரோ. நம்ம லாஸ்ட்டாக நடிச்சது வந்து நம்ம ரெட்டு தான்.
உங்களுக்கு
அதுக்கப்புறம் இப்போ வர்றது நம்ம தூக்கு தர்றது அவ்வளோதான் ப்ரோ.
தலை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் வல்லவராக நடிச்சிருப்பார். இதில் வந்து ஒரு வில்லனா நல்லது செய்கிற மாதிரி நடிப்பாருன்னு எதிர்பார்க்குறோம்னே. மதுரைக்காரர் வேற சொல்லவா வேணும்?
பெருமையாக தான் இருக்குது.
ரொம்ப பெருமையாக
பெருமையாக தான் இருக்குது.
சரியான பெருமை ப்ரோ. நம்ம பசங்களை எவனுமே தலை இல்லாமல் இருந்தாங்க, இப்போ பூரா தலை தலைன்னுக்கிட்டு இருக்காங்க ப்ரோ.
சரி, இப்போ அதில் உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ண சீன் மோஷன் போஸ்ட்டில்?
Uh, nothing in specific. I'm not a uh, Ajit fan, but I'm waiting. Let's see what happens.
Ajith fan இல்லைனா உங்களுக்கு ஸ்பெஷலாக எதுவும் தெரியல.
எதுவும் இல்லை.
நீங்கள் யாரோட ஃபேன்?
விஜய் ஃபேன்.
ஆனால் நீங்கள் லைக் பண்ணுறீங்க இந்த motion poster?
Yeah, it was good.
படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா?
ஆமா, வெயிட் பண்ண.
சீன் இந்த இந்த motion pictures motion போஸ்டரில் அந்த ரொட்டேட்டிங் கிளாஸ் வித் தீம்.
motion poster
இந்த தலை வருவார்ல ஒரு இடத்துல, அந்த கதவெல்லாம் உடச்சிட்டு மீஸ்லாம் நல்லா அந்த அது நல்லா இருந்துச்சு.
அந்த கூலிங் கிளாஸ் போய் உட்கார்ற சீன் அது பார்த்தீங்களா?
அது காப்பின்னு சொன்னாலும் அது தலைக்கு ஒரு கெத்துல தனியாக தெரியுதுல. தலை தனியாக தெரியுது.
தலைன்றது யூனிக்காக தெரியுது.
கண்ணாடி வந்து இது பண்ணுற போது லைக் பயங்கரமாக இருந்துச்சு அது. ஆக்சுவலாக
கிளாஸ் வந்து கண்ணில் உட்கார்றப்போ
திருப்பி அஜித்தை காமிக்கும் போது அந்த மீஸ் அந்த பிளாக் கலர் கொடுத்துருந்தாங்க விருமாண்டி மாதிரி, அது பயங்கரமாக இருந்துச்சு.
மதுரைன்னு ஒரு சீன் தான். மதுரைன்னு ஒரு சீன் உங்களுக்கு
கடைசி லாஸ்டா அடிச்சு உடப்பாரு பார்த்தீங்களா, வேற லெவல். அதில் தான்
அதான் உடச்சு வருவாங்க.
வேற லெவல் ப்ரோ. அதில் தான்.
உங்களுக்கு?
எனக்கு வந்து சொல்ல போனால் நான் ஆரம்பத்துலேருந்து சின்ன பிள்ளைலேருந்து தலை ஃபேன் தான். ஆனால் இப்போ வந்து viswasam வந்து டீசர் பார்க்கும்போது பட் எப்பயுமே வாழ்நாள் முழுவதும் தலை ஃபேனாகவே இருக்குன்னு ஆசைப்பட்றேன்.
இப்போ பார்த்ததுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்
எனக்கு பார்த்ததுல வந்து ரொம்ப லாஸ்ட்டில் வந்து இப்போ டீசரில் வந்து லாஸ்ட்டில் வந்து இந்த ஒரு ஃபைட் சீன் கிளாஸ் உடையதில் அந்த சீன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பட் இதில் என்ன அப்படின்னா அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே பட் இது ஒரு எப்படி சொல்கிறதுனா அது எனக்கு தெரியலை, வார்த்தை இல்லை.
சொல்கிறதுக்கு
ஒரு திருவிழா, ஒரு திருவிழா, ஒரு திருவிழா மாதிரி.
தூக்குத்துறைன்னு வருதா? அப்போ தூக்குத்துறைக்கே எங்கள் தலை அடவாடினா பார்த்துக்கோங்க.
சரி, தூக்குத்துறைக்கு அர்த்தம் தெரியுமா?
தெரியாது.
உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியல.
தூக்குத்துறைன்றது மதுரை காவல் தெய்வம்.
மதுரை காவல் தெய்வம்.
தூக்குத்துறை எனக்கு தெரியாது, இவர்கிட்ட கேளுங்க.
எனக்கு தெரியும் ப்ரோ.
என்னது?
அவர் வந்து எண்பத்தி நாலில் நம்ம மதுரையோட அவரோட ஃப்ரெண்டை காப்பாற்ற போய் ஜெயிலுக்கு போனவரில் அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. தூக்கு தண்டனை கைதியாகவே மாறிட்டாப்புல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நம்ம ஊருக்கோட ஒருத்தனை கா காப்பாற்ற போனதுனால அவருக்கு வந்து தூக்குத்துறைன்னு பேர் கொடுத்துட்டாங்க.
மதுரை காவல் தெய்வம்னு சொல்லிட்டு அவங்க ஒரே வார்த்தையில மோஷன் போஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
அதனால ப்ரோ மாறினது. தலை வேற லெவலு.
நீங்க?
தலை வேற லெவல். பக்கா மாஸ்.
பக்கா மாசு. நீங்க?
ஃபென்டா ஃபேபுலஸ்.
தூக்குதுறனா அடாதடி.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பிரதர்.
தூக்குதுறனா அடா, திருப்பி சொல்லலாம்.
தூக்குத்துறனா அடாவடி.
தூக்குதுறனா அடாவடி.
வேற லெவல். வேற என்ன சொல்லணும், தலை கிட்ட யாரும் இருக்க முடியாது.
நொறுக்கிருச்சுன்றத தவிர வேற எதுவும் சொல்ல
வேற எதுவும் சொல்ல முடியல.
நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் நான், என்னை பொறுத்த வரைக்கும்.
தூக்குதுறை தூக்குலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
மாஸ் எப்பயும் போல அஜித் மாஸ்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தூக்குத்துறனா அடாவடி அது மட்டும் சொல்லுங்க பார்ப்போம்.
தூக்குத்துறனா அடாவடி.
சரி, அதுல வர்ற தூக்குத்துறனா அடாவடி டைலாக் தெரியுமா உங்களுக்கு? அதை சொல்லுங்க பார்ப்போம்.
தூக்கு தரனா அடாவடி, தூக்கு தரனா கத்தி குத்துன்னு அப்படின்னா இதில் வேற லெவலு தலை.